ஹலோ கைஸ், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து கிராம ஊராட்சி செயலாளருக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி நானூறு ப்ளஸ் காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு உண்டான சேலரி என்ன, ஏஜ் லிமிட் என்ன, ஸோ அதற்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணுறது அண்ட் இதற்குண்டான செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்ற எல்லாத்தையுமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சேலரியை பொறுத்தளவு ஃபிஃப்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி உங்களுக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் ப்ளஸ் அதோட ஒரு அலவன்சஸ்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதற்குண்டான சேலரி ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்தளவு கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் வந்து வேரியேஷன் ஆகும். இதில் பிசி எம்பிசிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்ச வரம்புலேருந்து பத்து ஆண்டுகள். இன்கேஸ் நீங்கள் பிசி எம்பிசியாக இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தி நான்கு வரைக்கும் இருக்கும். எஸ்சி எஸ்டியாக இருக்கீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழுனா நாற்பத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் லிமிட் இருக்கும். முன்னாள் இராணுவத்தினருக்கு பதினெட்டுலேருந்து ஐம்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாள் இராணுவ வீரர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொது பிரிவில் வர்றவங்களுக்கு ஐம்பது வரையும், பிசி எம்பிசி அந்த கம்யூனிட்டியில் வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள்ன்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்குமே தனித்தனியாக காலி பணியிடங்கள் வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ, ஸோ இப்போ பிசி எம்பிசி, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு எவ்வளோ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வேக்கன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கல்வி தகுதியை பொறுத்தளவு பத்தாம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் எட்டாவது வரைக்குமாச்சும் தமிழ் மொழியை வந்து படிச்சிருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தா எலிஜிபிளா அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் கேட்க வேணாம். தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்ப கட்டணம் பொறுத்தளவு பிசி எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா வந்து விண்ணப்ப கட்டணம். எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து ஐம்பது ரூபாய் விண்ணப்ப கட்டணம் வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் வந்து நவம்பர் நைன் வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் மாவட்ட வாரியான வேக்கன்சி லிஸ்ட்டு. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்துக்கு டோட்டலாக முப்பத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டுக்கு மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு வேக்கன்சி, கோயம்புத்தூருக்கு ஒட்டு மொத்தமாக பதினான்கு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கடலூருக்கு ஒட்டு மொத்தமாக முப்பத்தி ஏழு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. தருமபுரிக்கு இருபத்தி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. திண்டுக்கலுக்கு முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஈரோடுக்கு இருபத்தி ஆறு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சிக்கு முப்பத்தி மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம்க்கு ஐம்பத்தி ஐந்து வேக்கன்சி, கன்னியாகுமரிக்கு முப்பத்தி ஒரு வேக்கன்சி, கரூருக்கு முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, கிருஷ்ணகிரிக்கு ஐம்பது வேக்கன்சி, மதுரைக்கு அறுபத்தி ஒன்பது வேக்கன்சி, மயிலாடுதுறைக்கு முப்பத்தி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம்க்கு பதினெட்டு வேக்கன்சி, நாமக்கலுக்கு முப்பத்தி மூன்று வேக்கன்சி, பெரம்பலூருக்கு பதினாறு வேக்கன்சி, புதுக்கோட்டைக்கு எண்பத்தி மூன்று கொடுத்துருக்காங்க. ராமநாதபுரம்க்கு பதினேழு, ராணிப்பேட்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. சேலம்க்கு வந்து ஐம்பத்தி நான்கு, சிவகங்கைக்கு ஐம்பத்தி ஒன்று, தென்காசிக்கு முப்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தொண்ணூற்றி ஒரு வேக்கன்சி, தேனி மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. நீலகிரிக்கு ஒன்பது வேக்கன்சி, தூத்துக்குடிக்கு முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, திருச்சிக்கு எழுபத்தி ரெண்டு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலிக்கு இருபத்தி நான்கு, திருப்பத்தூருக்கு இருபத்தி நான்கு, திருப்பூருக்கு பத்தொன்பது, திருவள்ளூருக்கு எண்பத்தி எட்டு, திருவண்ணாமலைக்கு அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. திருவாரூருக்கு முப்பத்தி எட்டு, வேலூருக்கு இருபத்தி ஆறு வேக்கன்சி, விழுப்புரம்க்கு அறுபது வேக்கன்சி, விருதுநகருக்கு ஐம்பது வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த கம்யூனிட்டி வைஸ் வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஆன்லைன் அப்ளை தான், ஆஃப்லைன் அப்ளை கிடையாது. ஆன்லைன் மூலியமாக தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்டே நீங்கள் வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் grama ooratchi seyalalar அப்ளைன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க. நான் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பணும் அப்படின்றத நான் அனுப்பிச்சி விட்றேன். அது எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு பேமெண்ட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணியே நாங்கள் வந்து அப்ளை பண்ணி தரோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நாங்களே அப்ளை பண்ணி அப்ளிகேஷனுமே வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னா டேரெக்டாக எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதான் இந்த சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்க்கு அப்ளை பண்ண வந்து விருப்பமாக இருக்கீங்கன்றதை சூஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ரிசர்வேஷன் கேட்டகரி இந்த மாதிரி ப்ராப்பராக எல்லா டீட்டெயில்ஸுமே ஃபில் பண்ணணும். எதையுமே மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. மிஸ்டேக் பண்ணிங்கன்னா அதில் எடிட் பண்ணுற ஆப்ஷன் கிடையாது. அப்ளை பண்ண தெரியாமல் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ அதனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது நீங்கள் தப்பாக கொடுத்துருந்தாலோ எதுனாலும் வந்து அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்னா நம்மக்கிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் பொறுத்தளவு எப்படி இருக்கும்னா இன்டர்வியூ பேஸ்டு செலெக்ஷன் தான். எக்ஸாம் இதெல்லாம் எதுவுமே வந்து கிடையாது. இன்டர்வியூ பேஸில் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அப்போ இன்டர்வியூ பேஸில் செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா டென்த்து மார்க்கு ப்ளஸ் அதோட இன்டர்வியூ பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க. அதை வந்து எண்பத்தி ஐந்து சதவீதம் உங்கள் டென்த்து மார்க்கை வந்து எண்பத்தைந்து சதவீதத்துக்கு வந்து கால்குலேட் பண்ணிப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்டர்வியூக்கு ஃபிஃப்டீன் மார்க், ஓவராலாக நூறு மார்க்குன்ற மாதிரி கணக்கு வச்சு அதுக்கு ஒரு எண்பத்தஞ்சு மார்க், இதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க்குன்ற மாதிரி வந்து கால்குலேட் பண்ணி செலெக்ஷன் ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மக்கிட்ட அப்ளை பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டடே அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். நாங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்ற எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். அதை மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கனாலே போதும். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஒன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.